வணக்கம் மக்களே, welcome to my YouTube channel. So ரீசெண்டாக வந்து நிறையா ஸ்பெக்குலேஷன்ஸ்லாம் போயிட்டு இருக்கிறது நடிகர் ஸ்ரீ அவங்களுடைய அந்த மென்டல் இல்னஸ் அண்ட் ஹெல்த்தை பற்றி தான். ஸோ நல்லா இருந்த ஒரு நடிகர், பெரிய ஆளாக வர வேண்டிய ஒரு பையன் வந்து இப்படி ஆயிட்டாரே அப்படின்னு வந்து நிறையா கன்சர்ன்ஸ்லாம் இப்போ பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க அதை பற்றி நான் அவங்கள சொல்கிறேன். அவங்க ஃப்ரெண்டு வந்து அவரை பற்றி பேசியிருக்காங்க. ஸோ நிறையா வந்து பேமெண்ட் வந்து இஷ்யூ பெண்டிங் வந்து நிறையா இருந்திருக்கு. அது ரீசெண்டாக பிக் பாஸ்லாம் போனதில் அங்கேயே அவருக்கு வந்து பெண்டிங் இருந்திருக்குன்னு வந்து என்கிட்ட சொல்லியிருக்காரு அப்படின்னு வந்து உங்கள் ஃப்ரெண்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வில்லம்பு படத்தில் வந்து அதுலேயுமே வர வேண்டிய நிறையா பேமெண்ட் வந்து இன்னும் வரல அப்படின்னு வந்து அவர் வந்து சொல்லியிருக்காரு அப்படின்னு வந்து உங்கள் ஃப்ரெண்டு வந்து சொல்கிறாங்க. ஸோ நிறையா சீட்டிங்கு, நிறையா வந்து படம் கொடுக்குறேன்னு சொல்லிவிட்டு எல்லாமே காஸ்டிங்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து ஆளை மாற்றிட்டு போனது, அந்த மாதிரி நிறையா நிகழ்வுகள்லாம் நடந்திருக்கு. அவன் வந்து ஒரு நெப்போ கிட் கிடையாது, சினிமா பேக்ரவுண்ட்லேருந்து வந்த ஒரு பையன் கிடையாது, ஒரு அப்பர் மிடில் கிளாஸ்லேருந்து வந்த ஒரு பையன் தான் அவன். ஸோ இந்த மாதிரி நிறையா நிகழ்வுகள் நடந்தது வந்து அவன் மனசை வந்து பாதிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் கேபிஒயிலலாம் நானும் அவன் வந்து ஒன்றாவே பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கோம். கேபிஒய் 3 அதில் வந்து சிவகார்த்திகேயன்லாம் இருந்தார்ல, ஸோ அதில் வந்து நாங்கள்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கோம். நல்லா மிமிக்ரி பண்ணக்கூடிய ஒரு பையன், யூனிக்கான டேலண்ட்லாம் நிறையா இருக்கும், வாய்ஸ்லாம் நிறையா இருக்கும். மேடி மாதிரி பேசுவான், சூர்யா மாதிரிலாம் நல்லா பேசுவான். ஸோ அவனோட இருந்தோன்னா சிரிச்சுக்கிட்டே இருப்போம், பயங்கரமாக இருக்கும். அந்த ஸ்மைலுக்கும் லாஃபிங்க்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா? ஸோ வாய் விட்டு சிரிப்பான். ஸோ அந்தளவுக்கு ஒரு எக்ஸ்ட்ரோவேர்ட்டடான பையன். ஸோ அப்படி இருந்த பையன்தான் இப்படி ஆனதுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு வந்து அவங்க சொல்லும்போது பயங்கரமாக இருந்தது. அவங்க அப்பா வந்து அவங்க ஃபேமிலி வந்து கொஞ்சம் அப்பர் மிடில் கிளாஸாக தான் இருந்திருக்கு. ஸோ வளசரவாக்கத்தில் ஃப்ளாட்லாம் வச்சுருந்துருக்காங்க. காரில் தான் வருவான், ஷூட்டிங் கூட சார் காரில் தான் வருவார். ஸோ ஒரு ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி மாதிரி தான் இருந்தான் அந்த பையன். பட் இப்போ வந்து ரீசெண்டாக அவங்க அப்பாவுக்கு பிஸ்னஸ் லாஸ் ஆகி, ஸோ அதில் வந்து அவங்க அந்த ஃப்ளாட்டை விற்றுட்டு ஒரு ரெண்ட்டுக்கு போய், அந்த ரெண்ட்லேயே கம்மியான ரெண்ட்டுக்கு போய், ஸோ ஒரு வாழ்ந்து கட்ட குடும்பம்னா எப்படி இருக்கும், ஸோ அந்த அளவுக்கு அவங்க வந்து இதாகிட்டாங்க. ஸோ அவங்க தங்கச்சி சிஸ்டர் ஒன்று இருக்குது, அவங்களுக்கு வந்து மேரேஜ் ஆகி அவங்களுக்குன்னு ஒரு ஃபேமிலி இருக்குது. ஸோ அந்த மாதிரி இந்த மாதிரி காரணங்கள் தான் அந்த பையனோட மனசை வந்து பாதிச்சிருக்கலாம் அப்படின்னு வந்து அவங்க வந்து சொல்கிறாங்க. அந்த சொன்னாங்க அவங்களோட ஃப்ரெண்டு. ஸோ நான் எவ்வளோ கான்டாக்ட் பண்ண ரீச் பண்ணாலும் ரீச் பண்ண முடியல. அவன் வந்து ஆல்ஃபா காலேஜில் தான் பீக் இது விஸ்காம்லாம் படிச்சுட்டு அந்த டயத்துலேயே வந்து விஜய் டிவியில் வந்து ஒரு சீரியல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாப்புல. கனா காலங்கள் அந்த சீரியலில் பண்ணி தான் ரொம்ப ஒரு ஃபேமஸாக ஒரு பயங்கரமான ஃபேன் ஃபாலோயிங்லாம் வந்தது. ஸோ அதுக்கப்புறம் தான் மூவிலாம் அதுவும் பிக் ஸ்க்ரீன்லலாம் நிறைய வாய்ப்புகள் கிடைச்சிது. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ வழக்கு எண் 18/9 அந்த படம்லாம் பயங்கரமான ஒரு படம். ஸோ அதுக்கப்புறம் மாநகரம், வில்லம்பு, ஸோ இறுகப்பற்று, ஸோ எல்லா படமுமே நல்ல ஒரு படம். ரொம்ப சூஸியான பையன் அந்த பையன். ஸோ நிறைய பேர் காஸ்டிங்லாம் பண்ணிவிட்டு இவனே ரிஜெக்ட் பண்ணியிருக்கான். ஸோ என்னை வந்து போய் சக்திமான் மாதிரிலாம் அடிக்க சொல்கிறாங்க, பறந்து பறந்துலாம் அடிக்க சொல்கிறாங்க. ஸோ நான் வந்து ரியாலிட்டியாக இருக்கணும் அப்படின்னு வந்து நினைக்கிற ஒரு பையன் அவன். ஸோ அவனே ஒரு ஸ்கிரிப்ட் ரைட்டர். அவன் வந்து ஆக்டர் ஆகணும் அப்படிங்கிறத விட ஸ்கிரிப்ட் ரைட்டர் அதாவது ஆகணும்னு தான் அவனுக்கு ரொம்ப ஆசை. எல்லாம் நிறைய எல்லாம் எழுதி வச்சுருக்கான் அப்படின்னு வந்து அவங்க சொல்கிறாங்க. ஸோ எனிவே நம்மளும் வந்து ப்ரேயர் பண்ணிக்கிடுவோம். ஸோ நிறையா துரோகங்கள் இருந்தால் இந்த மாதிரிலாம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இன்னொன்று விஷயம் சொன்னாங்க. ஸோ அவங்களோட ஒன்றா வேலை பார்த்தவங்க வந்து இப்போ பெரிய இடத்துல இருக்காங்க சினிமாவில். ஸோ அவங்களுக்கு வந்து ஃப்ரெண்டாக நடிக்கணும் அப்படின்னு வந்து இவன் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டான். டேரக்டர் கூட அவங்களுக்கு சான்ஸ் கொடுக்குறேன்னு சொல்லிட்டாரு. ஆனால் அந்த பெரிய ஹீரோ வந்து யார் எல்லார்ட்டையும் பேசி வேணான்னு சொல்லிட்டாங்க. ஸோ அது வந்து இவனுக்கு வந்து ரொம்ப மன கஷ்டம் ஆயிடுச்சு. ஸோ எல்லாம் ஒன்றா இருந்து நல்லா ஃப்ரெண்டாக இருந்தவங்களே இப்படி சொல்லிட்டாங்களே அப்படிங்கிற மன பாதிப்பும் வந்து நிறையா இருந்திருக்கு அந்த பையனுக்கு. ஸோ எனிவே பார்க்குற எல்லோரும் ப்ரேயர் பண்ணிக்கோங்க. நம்மளும் நம்மளால் முடிஞ்சதை செய்வோம். Thank you.